எல்லோருக்கும் வணக்கம். ENDRENDRUM SIVAJI யூடியூப் சேனல் சார்பாக உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்பது நாகராஜன் வெள்ளியங்கிரி. நடிகர் திலகம் நடித்த ஏகப்பட்ட பாத்திரங்கள் இருக்குது. மனசில் நிற்கக்கூடிய அவர் நடித்த 300க்கு சில்லற படங்களில் அவர் நடித்த பாத்திரங்கள் எக்கச்சக்கமான பாத்திரம் வந்தாலும் மனசில் நிற்கக்கூடிய பாத்திரங்கள்னு புகழ்பெற்ற பாத்திரங்கள் நிறைய இருக்குது. அதை எல்லோரும் பார்த்துருப்பீங்க. அதில் இந்த காலத்து இளைஞர்கள் அவ்வளவு அறிஞ்சிருப்பாங்களான்னு தெரியல. அப்படிப்பட்ட ஒரு பாத்திரத்தை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். அது 1969 மே 1ஆம் தேதி வெளிவந்த காவல் தெய்வம் படத்தில் நடிகர் திலகம் நடித்த சாமுண்டி அப்படிங்கிற கதாபாத்திரம் பற்றி தான். அவர் நடித்த பாத்திரங்களை குறிப்பிட்டு சொல்லக்கூடிய பாத்திரம்னு பார்த்தா இந்த சாமுண்டி பாத்திரம் இப்படியும் ஒருத்தரால் நடிக்க முடியுமா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாத்திரம் அது. இது ஆக்சுவலாக கௌரவ வேடம்தான் படத்தில். ஆனால் படத்தினுடைய முதுகெலும்பே இந்த பாத்திரம்தான். படம் பார்த்திங்கன்னா தெரியும். இப்போ அறிமுகமாகும்போது ஜெயில் அறை கதவு கடியில் நாகேஷ் வந்து சாப்பாட்டு பாத்திரத்தை கீழே தள்ளுவார். சாப்பாட்டு பாத்திரம் கூட சாம்பார். அப்போ ரெண்டு கால் மட்டும் தெரியும். அந்த காலில் விலங்கு சங்கிலி மாட்டியிருக்கும். அப்படியே ஒரு கை குமிஞ்சு அந்த சாப்பாட்டு பாத்திரத்தை எடுக்கும்.
ஐயோ, நான் இல்லைங்க, சாமுண்டிங்க, சாமுண்டிங்க.
அப்படியே கை மேலே நிமிரும்போது முகத்தை காட்டுவாங்க. இவர் தான். அப்படியே ஒட்டை வெட்டின தலைமுடி, சைடில் இந்த பக்கமெல்லாம் வந்து வெளுத்திருக்கும், பெரிய மீசை, கண்ணு பெரிய கண். அப்படியே சாப்பாட்டு பாத்திரத்தை அந்த சாப்பாட்டு தட்டை எடுத்து அப்படியே வீசுவார் பாருங்க. கம்பியில் அடித்து வெளியே வந்த அந்த நடந்து வந்த நம்பியார் வார்டர் அவர் வந்து. அடுத்து இன்னொன்று இவரை பற்றி சொல்லணும்னா, இந்த படத்தில் பார்த்தா அவர் கண்ணு ரெண்டு அப்படியே வெளியே தெரிச்சு வர்ற மாதிரி சில சீனில் அவ்வளோ கோவம் கண்ணு வரும். அப்புறம் வாய் பார்த்தீங்கன்னா அவர் பேசுகிற வசனம் எல்லாமே கீழ் வரிசை பல்லு மேல் வரிசை பல்லு எல்லாமே தெரியுற மாதிரி வாயை திறந்த மாதிரி தான் பேசுவார். வாயை இப்படி வேறு ஏதாவது படத்தில் அவர் நடிச்சிருக்காருன்னு தெரியாது, அவ்வளவு இதாக இருக்கும். அந்த பெரிய கண்ணையும் அந்த வாயையும் பார்த்துட்டு அந்த மீச பெரிய மீசையும் பார்க்கும்போது சில சமயம் நமக்கு பயமாக இருக்கும். அந்த அளவுக்கு அவருடைய முகபாவங்கள் இருக்கும். குறிப்பிட்டு ஒன்று சொல்லணும், இந்த பாத்திரத்துக்கு சரியாக 34 நாளைக்கு முன்னாடி, அதாவது 28 மார்ச் அன்னைக்கு தான் தங்கச்சுரங்கம் படம் வந்து போயிட்டுருக்கு, ரிலீஸ் ஆகி வெற்றிகரமாக நடந்துகிட்ருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா மன்மதன் மாதிரி அவ்வளவு அழகான பாத்திரம், விதவிதமான ட்ரெஸ் அடிச்சுட்டு அப்படியே ஸ்லிம்மாக காலேஜ் ஸ்டூடெண்ட் மாதிரி அவ்வளோ அழகாக இருப்பார், அவ்வளோ இளமையான பாத்திரம். ஆனால் ஒரு 34 நாளில் அடுத்த படம் ரிலீஸ் ஆகும்போது அந்த படத்தில் இப்படி ஒரு பாத்திரம் நினச்சி கூட பார்த்துருக்கணும், அதே மனுஷன்தானா இது அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து இவர் தான் சிவாஜி கணேசன், இவர் தான் அந்த பாத்திரம் நடித்தான்னு தெரியும். வேறு யாராவது வெளிநாட்டுக்காரன் யாராவது ரெண்டு படத்தையும் போட்டு காட்டி இதை நீ பாரு அப்படி ரெண்டையும் படத்தையும் பார்த்து இவர் தான் அது, அதுதான் இவருன்னு சொன்னால் நம்பவே மாட்டாங்க. எனக்கு அவ்வளவு மாறுபட்ட பாத்திரம் ரெண்டுமே, அப்படி ஒரு ஃபேஷியல் ரியாக்ஷன் எப்படி முகபாவமான இவர்னால தான் அப்படி கொடுக்க முடியும். இந்த பாத்திரத்துக்கு இவரை தவிர வேறு யாரையுமே கற்பனை மனசில் நினச்சி கூட பார்க்க முடியாது. அப்படி ஒரு அற்புதமாக பார்த்துருப்பார் இந்த சாமுண்டி பாத்திரம். சரி, இனிமேல் அடுத்து வேறொரு படத்தில் நடிகர் திலகத்தினுடைய கதாபாத்திரம் பற்றியோ படத்தை பற்றியோ எடுத்துகிட்டு விவாதிப்போம். வழக்கமாக சொல்கிற மாதிரி எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நண்பர்களோட ஷேர் பண்ணிக்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் பத்தாது, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் எல்லா வீடியோக்களும் அடுத்து போடக்கூடிய வீடியோக்களினுடைய நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் சந்திக்கும் வரை ENDRENDRUM SIVAJI இந்த யூடியூப் சேனல் சார்பாக நண்பர் ஆறுமுகம் சிக்ஸ் ஃபேஸ் அவருடன் இணைந்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வா. ஐயா, என்ன கொஞ்சம் பாருங்களே. ஐயா, அந்த லைட்டை கொஞ்சம் போடுங்க ஐயா.